ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: ونعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அவனை அல்லாஹ்வின் தூதரின் பெயரால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கிறேன். மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம்பெருமான் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், ஆலிம்கள், இங்கே அமர்ந்திருக்கும் என் சகோதரர்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் குர்ஆனிலே கூறியான், வஅகீமு ஸலாத் வஆத்து ஸகாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று கூறுகிறான். உங்கள் மீது இருக்கும் முசீபத் எல்லாம் நீங்கள் ஜக்காத்து கொடுத்தால் போய்விடும். அதே போல ஒரு ஊரிலே ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள். 3 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தையே இல்லை. 3 வருஷம் ஆயிட்டும் குழந்தை இல்லை. ஒரு பெரியார்கிட்ட போகிறாரு. அவங்க பெரியார் சொல்கிறாரு, அம்மா உங்களுக்கு குழந்தை பாக்கி இல்லைம்மா அப்படின்ட்டார். அழுது கொண்டே வீட்டுக்கு வருகிறார் அந்த அம்மா. ரொட்டி எடுத்து வாயிலை வைக்கலாம் என்று போகும்போது ஒரு முசாஃபர் வராங்க. முசாஃபர் வந்த பொழுது, அம்மா எதா இருந்தால் தாங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட பொழுது அந்த அம்மா அழுது கொண்டே இருந்து அந்த ரொட்டியை கீழே வைத்து கொண்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த முசாஃபர் கொடுத்தாங்க.
அந்த அம்மாவும் சாப்பிட்டுட்டு, என்னம்மா இன்னும் அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு கேட்டபோது, எனக்கு இந்த பெரியவர் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டாருமா. அப்படியே துவா கேட்ட அந்த முசாஃபர் அல்லாஹ் தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு அந்த அம்மாவிற்கு அப்பவே குழந்தையை கொடுத்தான். இதை சும்மா சொல்லலப்பா, நீங்கள் இது தர்மம் செய்யணும் என்றதுக்காக சொல்றது இதெல்லாம். இதே போல ஒரு ஊரிலே ஒரு கணவனும் மனைவியும் அமர்ந்து ஒன்றாக அமர்ந்து ஒரு கோழி, முழு கோழியை வறுத்து வைத்து சாப்பிடலாம் போகும்போது ஒரு ஏழை வருகிறார். ஒரு ஏழை வந்து, அத்தா எதா இருந்தால் தாங்கத்தா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட பொழுது, டேய் உனக்கு வேற வேலையே இல்லையாடா, இப்போதாங்க என் கனவையும் காணும், இப்போதான் உட்காந்து ஒட்டுக்கா சாப்பிட்ற கோழியை போங்கடா அடித்து துயரம் படுத்தி வேதனைப்படுத்தி அவர்களை அடித்து விடுகிறார்கள். சில காலங்கள் கழிகிறது. கணவனுக்கும் மனைவிற்கும் சண்டை போட்டு தலாக் ஆகிவிடுகிறது. தலாக் ஆகிவிட்ட பிறகு கணவி இன்னொரு கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் செய்த பிறகு அதே பொழுது கோழியை வைக்கிறார்கள். கோழியை வைத்து சாப்பிடலாம் போகும்போது இன்னொரு முசாஃபர் வராங்க. வந்து தா ஏதாவது தாங்கத்தா அப்படின்னு கேட்கும் பொழுது, உன்னை எங்கேயோ பார்த்துருக்கனே, இந்த அம்மாவுடைய முதல் கணவன் நீதானே அப்படின்னு கேட்டோம். ஆமாம் அப்படின்னு சொன்ன பொழுது, நான் ரொம்ப ஏழையை விட ரொம்ப கொடுமையாகிவிட்டேன் அப்படின்னு சொல்ல போது, இந்தாப்பா இந்த கறி நீ சாப்பிடு, நம்ம ஒருத்தருக்கு ஏதோ ஜக்காத்து கொடுத்தா நம்ம வாழ்க்கை மேம்படும் என்பதற்காக சொல்வது என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.